Friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நல்லா ரெகுலராக டெய்லி வாஷ் பண்ணி கட்டக்கூடியதான சாரீஸ் கேட்டிருக்கீங்க. சூப்பரான கிரேப் சில்க் சாரீஸ் தான். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அது வந்து ஹேண்ட் வாஷாகவும் இருக்கலாம், மிஷின் வாஷாகவும் பண்ணிக்கலாம். செம சூப்பராக இருக்கும். சாரியோட கிளாத் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல லைட் வெயிட்டில் இருக்குது. இந்த saree வந்து குட்டி குட்டியாக பூ போட்டிருக்கு. உள்ளே வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் அந்த நேவி ப்ளூ வித் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து அட்டாச்சு இந்த கலரில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. சாரிக்கு முந்தின்னு தனியாக கிடையாது. இதுதான் நமக்கு வந்து சாரியோட முந்தின்னு வச்சுக்கோங்க. சாரிக்கு முந்தி தனியாக கிடையாது. அதே மாதிரி saree வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்குறது 6.3 வேணும்னு கேட்கீங்க. ஸோ நல்லா குண்டாக இருக்கவங்க கூட தாராளமாக நீங்கள் கட்டலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு கட்டுறதுக்கு சூப்பரான saree. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் நம்மகிட்ட இதே டிசைனில் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட saree வந்து கலர் சேமாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நான் கட்டியிருக்கிறது வந்து க்ரீன் கலர் இருக்குது இன்பிட்வீனில் இந்த நேவி ப்ளூவில். இதில் பாருங்கள் ரெட் கலரும் எல்லோ கலரும். இந்த பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்கும் போது அதுக்கு ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க. Saree பாருங்கள், ரொம்ப அருமையான நல்ல ஒரு அழகான வந்து கிளாத் பாருங்கள், நல்ல கிரேப் சில்க்கு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லோ கலரில் உங்களுக்கு குட்டி குட்டியாக உள்ள இந்த ஃப்ளவர் டிசைன் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லோ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கிறதுனால க்ரீன் கலர் ப்ளவுஸு. மொத்தம் 3 கலர் இருக்குது. முதல்ல இது வந்து எல்லோ கலர் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், உள்ளே வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்களா, ஃப்ளவர் பாருங்கள் பிங்க் கலரில் இருக்குது. இந்த பார்டரும் பாருங்கள் உங்களுக்கு பிங்க் கலரில் வரும். இந்த பார்டர் என்ன கலர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உள்ள குட்டி குட்டியாக ஒரு டிசைன் செமையாக இருக்குது. நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணி அருமையாக கட்டக்கூடிய சூப்பர் saree. சாரியோட ரேட்டு ஒன்லி 380 ருபீஸ் மட்டும்தான், 380 ரூபா மட்டும்தான். இந்த saree தான் இப்போ நான் கட்டியிருக்க saree. இதே saree தான் நான் இப்போ வந்து கட்டியிருக்கிறேன். பாருங்க, இந்த பார்டரில் வந்து க்ரீன் கலர் வந்துச்சுன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இதே கலர் கொடுத்துருப்பான். பாருங்க, இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸு தான் ப்ளவுஸு. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kg. இதே இதில் வந்து நீங்கள் 5 saree வாங்கினீங்கன்னா 2 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். இப்போ நான் இதே மாடல் தான், இது வந்து நமக்கு சேம் அப்படி இருக்கா. இது போக வேறு டிசைனும் நமக்கு வந்திருக்கு. இது பாருங்களேன், அதே கிளாத்து பட் டிசைன் வந்து வேறு. இதுலேயும் ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. கையில் வைக்கும் போதே நல்ல ஒரு பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும் நீங்கள் கட்டும்போது. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு வெந்தய கலர் மாதிரி உள்ள கலர். இது வந்து கட்டும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ரெகுலராக நீங்கள் கட்டுறதுக்கு. இது வந்து 380ங்கிறது உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிள் உங்களுக்கு ரேட்டு. இதுலேயே 3 கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் கலர் பார்த்துட்டீங்க, செகண்ட் பாருங்கள், நல்ல அழகான ஒயிட் கலர் டிசைன் போட்டு அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸு இதாக இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த saree எல்லாமே 6.3 மீட்டர்ஸ் தான். நெக்ஸ்ட் கலர் எல்லாமே மூணு கலருமே அழகாக இருக்குது. நல்ல அழகான ஒரு இது க்ரீன் டோன்னு சொல்ல முடியாது, செம சூப்பராக இருக்குது. 380 ருபீஸ்க்கு நீங்கள் 5 saree வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு 1 kg sorry 2 kgக்கான courier amount. இந்த பாருங்கள், இந்த ப்ளவுஸ் இந்த கலர் போட்டு saree கட்டும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸோ எல்லா சாரியுமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்தெந்த saree வேணுங்கிறத பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை டக்குன்னு நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில sarees வந்து கலர்ஸ் டக்குன்னு ஒரு 11 அந்த மாதிரி டைம்க்குலாம் விற்றுருது. ஸோ வெப்சைட்டில் டக்குன்னு வந்து பல்க் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா உடனே வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு saree மட்டும் கிடையாது, நிறைய வெரைட்டியில் வச்சிருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த saree நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.